சின்ன மருமகள் சீரியல் இன்னைக்கு எபிசோடில் அந்த நகையை வாங்கி மோகனாட்ட கொடுத்துட்றாங்க. இதை பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து ரொம்ப குடிச்சிட்டு வர மாதிரி நடிச்சிட்டு மலர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. எங்கள் அண்ணன் எப்படி பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கான், இதுக்கு காரணம் தமிழ் செல்வி தான், அவன் குடும்பத்தை விட மாட்டான், அடியோடு அழிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவர் குடிக்கலை. அப்போ மலர் நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ தமிழ் செல்வி இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்கா, இனி உனக்கு தாண்டி இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த சீனில் சேது வந்து ரொம்ப குடிச்சிட்டு புலம்பிட்டே இருக்காரு. உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுறாரு. இன்னொரு பக்கம் தமிழ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் கூட எவ்வளோ க்ளோஸாக இருந்து அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ பாட்டி வந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு வேண்டாம், இதை கொண்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. உன் வயிற்றுல வளர குழந்தைக்காக தான் நீ சாப்பிடுடி அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் தமிழ் வந்து எந்திரிச்சு இருக்காங்க. தமிழோட அப்பா குடிச்சிட்டு அவங்க சொன்னதே நினச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் இருக்கத்தட்டும் இந்த வீட்டுக்கு வந்து உன் மக வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு அவங்கள சாட்டையால் அவங்களே அடிச்சிட்டு இருக்காங்க. ஊரில் உள்ள எல்லாத்துக்கும் அந்த நியூஸ் தெரியுது. இங்கே வந்து பார்க்குறாங்க. எதுக்கு எதுக்குன்னு ஒவ்வொருத்தராக கேட்குறாங்க. ஆனால் அவர் பதிலே சொல்லலை, அடிச்சுட்டே இருக்காரு. தமிழோட வீட்டுக்கு இந்த விஷயம் போகுது. தமிழ் வீட்டில் இருக்க எல்லாருமே ஓடி வராங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.